சுதந்திர இயக்கத்திற்கு என் முதல் வணக்கம். என் பெயர் எம் ஜெகதிஸ்ரீ. நான் 4ஆம் வகுப்பு படித்து வருகிறேன். திருவள்ளுவர் உதவிபெறும் தொடக்கப்பள்ளி, திருநாகேஸ்வரம், திருவிடைமருதூர் தாலுகா. நம் நாட்டிற்காக போராடிய, நம் கல்விக்காக போராடிய பெருந்தலைவர் காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜரை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் இவர் செய்த சாதனைகளோ பெரிது. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும் என்ற வரிகளுக்கு பொருத்தமானவர் பெருந்தலைவர் காமராஜர். கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றி இங்கு காணலாம். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவரின் தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இளம் வயதிலேயே காமராஜர் அவர்கள் தந்தையை இழந்துவிட்டார். இவர் தனது பள்ளி படிப்பை 5ஆம் வயதிலேயே முடித்து கொண்டார். செய்திகளை படித்தும் தலைவர்களின் சொற்பொழிவுகளை கேட்டும் அரசியல் வகையில் நாட்டுப்பற்று வளர்த்து கொண்டார். கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகழும் கற்கை நன்றே என்றார் ஔவையார். வாழ்க்கை எவ்வளவு வருமான நிலை வந்தாலும் கல்வி கற்பதை மாத்திரம் எப்போதும் நிறுத்தி விடுதல் கூடாது. தமிழர்கள் 3000 ஆண்டுகளுக்கு முன்பே ஒப்பற்ற இலக்கியங்கள், காப்பியங்களை படைக்கும் அளவிற்கு கல்வி அறிவு உடையவர்களாக சிறந்து காணப்பட்டன. உலகில் எந்த நாடுகளிலும் காணப்படாத அளவிற்கு பல இலக்கியங்கள், காவியங்கள் இந்தியாவில் காணப்படுகின்றன. இந்தியாவில் காணப்பட்ட குருகுல கல்வி முறைக்கு எதிராக கல்வி புரட்சியை மேற்கொண்டவர் நம் காமராஜர் ஆவார். இவர் ஆட்சிக்கு வந்தவுடன் இழுத்து மூடப்பட்ட 6000 அதிகமான பள்ளிகளை திறந்தார். அது மட்டுமல்லாமல் புதிய பள்ளிகளை கட்டுவதற்கும் அப்பள்ளிகளுக்கான ஆசிரியர்களையும் நியமிப்பதற்காகவும் ஒதுக்கினார். பள்ளி மாணவர்களுக்காக இலவச கல்வி, இலவச சீருடை, இலவச மதிய திட்டங்களையும் அறிமுகப்படுத்தினார். அவரது எளிமை, நேர்மை மற்றும் கடின உழைப்பு ஆகியவை இன்றைய தலைமுறைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. தனது 16ஆம் வயதிலே இந்திய நேஷனல் காங்கிரஸில் தன்னை இணைத்துக் கொண்டார். ஒத்துழையாமை இயக்கம், வைக்கம் சத்தியாகிரகம், நாற்பது கொடி சத்தியாகிரகம் போன்றவற்றில் பங்கேற்றார். மேலும் ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக நடந்த அனைத்து போராட்டங்கள் மற்றும் ஆர்ப்பாட்டங்கள் பங்கேற்ற 6 முறை சிறையில் அடைக்கப்பட்டார். விவசாயத்திற்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்தார். அதிலும் முக்கியமான பல அணைகளை கட்டினார். இது விவசாயத்திற்கு பெரும் நன்மையாக இருக்கிறது. பின்பு பல பெரிய தொழிற்சாலைகளை தமிழகத்தில் கொண்டு வந்து அதிலும் இவர் முத்திரை பதித்தார். பெருந்தலைவர் காமராஜர் அவர் கல்வி கற்கவில்லை என்றாலும் வளர்ந்து வரும் பிள்ளைகளுக்கு கல்வி அவசியம் என்று உணர்த்தியவர் நம் காமராஜர். Thank you.
வாய்ப்பு கொடுத்த சுதந்திர இயக்கத்திற்கு
வாய்ப்பு கொடுத்த சுதந்திர இயக்கத்திற்கு நன்றி.